ஏன் தமிழ் தேசியம்? காவேரியில தண்ணி இல்ல, அதனாலதான் தமிழ் தேசியம். ஏன் தமிழ் தேசியம்? கேரளாக்காரன் குப்பையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டுறான், அதனாலதான் தமிழ் தேசியம். கேட்க முடியுமா உன்னால? சொல்ல முடியுமா? கேரளா வந்து இந்தியா, தமிழ்நாடு இந்தியா. கேரள குப்பையை கேரள எல்லைக்குள்ளேயே நீங்க ப்ராசஸ் பண்ணணும். தமிழ்நாடு ஒன்றும் குப்பை தொட்டி கிடையாது, நீ வந்து குப்பையை கொட்டுருக்கு. இப்ப என் வீட்டுல குப்பை இருக்கு, நான் பக்கத்து வீட்டு காம்பவுண்ட்ல போய் கொட்டினா என்ன பண்ணுவான் அவன்? சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? அது அஃபென்ஸ் கேஸு. என்ன கேரளாக்காரன் எப்ப பார்த்தாலும் அந்த கோவை பெல்ட்டா இருக்கட்டும், கன்னியாகுமரி பெல்ட்டா இருக்கட்டும், எல்லை பகுதியில் எல்லாத்தையும் குப்பை கொட்டிக்கிட்டே இருக்கான். போறது யாரா சுத்தப்படுத்துறது? அது எங்க கொண்டு வந்து கொட்டுறதுன்னா குப்பை அப்படிலாம் இல்ல, விவசாய நிலங்கள்ல. எவனோ ஒருத்தனோட விவசாய நிலம், யாரோ ஒருத்தர் தோட்டம் வச்சிருப்பாரு, யாரோ ஒருத்தர் துறவு வச்சிருப்பாரு, யாரோ ஒரு வயக்காடை வச்சிருப்பாரு, அங்க வந்து கொட்டிட்டு போறானுங்க. அப்ப நாங்க ஏன் தமிழ் தேசியம் பேசுறோம்? இதனாலதான் தமிழ் தேசியம் பேசுறோம். உரைக்குதா? புரியுதா? உன் உடம்புல ஓடுற ரத்தம் தமிழ் ரத்தமா இருந்தா இது உனக்கு புரியும். இல்ல கலப்பின ரத்தமாவோ இல்ல வேற ஏதாவது வெளியில இருந்து வந்த இனத்துடைய ரத்தமாவோ இருந்தா உனக்கு இது புரியாது.